வணக்கங்க, நான் டென்மார்க்ல இருந்து அர்ச்சனா பேசுறேன். பைலட்டிங் என்ற இந்த பயணம் வந்து எனக்கு இன்னைக்கும் நேற்று தொடங்கின பயணம் கிடையாது. இது எனக்கு அஹ், ஒரு ஆறு வருஷத்துக்கு முதல் அஹ், வந்த ஒரு ஆசை. அஹ், நான் என்னுடைய நாலு வருஷ படிப்பு டீச்சிங் பண்ணிட்டு இருக்கும்போது அஹ், அந்த நடுப்பகுதியில தான் எனக்கு என்னால என்ன முடியும், நான் யார் என்ற இந்த கேள்விகளுக்கு எனக்கு பதில் கிடைச்சது. அஹ், அதுக்கு அது மட்டும் இல்லாம இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன பண்ண வேணும் என்ற அந்த அந்த எண்ணம் எனக்கு அப்போதான் அஹ், தோன்றியது. ஸோ அந்த நேரத்துல தான் எனக்கு பைலட்டிங் செய்யணும் என்ற ஒரு ஆசை வந்துச்சு. ஆனா இந்த பைலட்டிங் அவியேஷன் என்ற கடல், ஆழமான கடல், எவ்வளவு ஆழமா இருக்கும், எவ்வளவு தூரம் நீந்தணும் என்ற எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படியான நிலைமையில தான் நான் எதுவுமே தெரியாம அமெரிக்காவுக்கு போனேன். ஒரு பத்து மாசம் அங்கேயே இருந்து அங்கேயே படிச்சு அங்கத்த அமெரிக்கன் லைசன்ஸை வாங்கிட்டு வந்துட்டு அஹ், டென்மார்க் வந்தேன். டென்மார்க்ல வந்து அப்புறம் யூரோப்பியன் லைசன்ஸுக்கு மாத்துறதுக்கு நான் ஒரு பதினாலு எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்தேன், பிரிட்டன் எக்ஸாம்ஸ். அதுக்கப்புறம் ஸ்வீடனுக்கு போயிட்டு ரெண்டு ப்ராக்டிக்கல் எக்ஸாமும் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அஹ், எனக்கு நிறைய நாள் ஜாப் இல்லாம இருந்துச்சு. அஹ், நிறைய இடத்துல சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அந்த கால காலகட்டத்துல தான் எனக்கு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் என்ற டென்மார்க்ல இருக்கிற ஒரு கம்பெனிட்ட வேலைக்கு போனேன் ஒரு அஞ்சு மாசத்துக்கு முதல். அஹ் போயிட்டு இருக்கும்போது எல்சி எக்ஸ்பிரஸ், அதுவும் ஒரு டென்மார்க்ல இருக்கிற ஒரு ஏர்லைன்ஸ் கிட்ட தான் இந்த A T R seventy two dash five hundred இந்த ஏர்கிராஃப்ட், அதாவது பிளேன் வந்து நான் பறக்கக்கூடிய தகுதியை நான் பெற்றுக்கொண்டேன். அப்புறம் கோ பைலட்டா வேலை செய்யறதுக்குரிய தகுதியை நான் பெற்றுக்கொண்டேன். ஸோ இந்த நிலைமையில தான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு இருக்கிறேன். அஹ் என்னுடைய ஆசை வந்து என்ன மாதிரி நிறைய பேர் முன்னேற வேணும், நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பெண்கள் வந்து எல்லா துறை துறைகள்லயும் முன்னுக்கு வர வேணும். எங்களை இந்த இனம் வந்து எட்டி தொடாத நிறைய துறைகள் இருக்குது. எல்லாரும் வித்தியாசமா செஞ்சு அஹ் முன்னுக்கு வரணும்னு தான் என்னுடைய ஆசை. ஆனா உண்மையிலேயே நான் ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் போடும்போது இவ்வளோ அன்பும் ஆதரவும் எங்களுடைய தமிழ் மக்கள் கிட்ட இருந்து கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அஹ் அவர்களுடைய அன்பும் ஆதரவும் தான் எனக்கு இன்னும் நான் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை எனக்கு கொடுத்திருக்குது. நான் மட்டுமில்லை, என்ன போல போல நிறைய பெண்கள் வந்து முன்னேற வேண்டும் என்ற அந்த ஒரு விருப்பம் எனக்கு வர வந்திருக்குது. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு தந்ததுக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.